வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு மனிதனுடைய நடை, உடை, பாவனையை பார்த்து அவனை கணக்கிடலாம் என்று நமது முன்னோர்கள் சொல்லுவார்கள். இன்றெல்லாம் நாம் உளவியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த உளவியல் சிந்தனை நம்மவர்களுக்கு இருந்திருக்கிறது. எப்படி என்று கேட்டால், நம்முடைய மாபெரும் காப்பியங்களில் ஒன்றான மகாபாரதத்திலே அந்த உளவியல் குறித்த சிந்தனை இருந்திருக்கிறது. எப்படி என்றால், சூதாட்டம் நடந்து முடிகிறது. பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு இடையிலான அந்த சூதாட்டத்தில் கௌரவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். பாண்டவர்கள் காட்டை நோக்கி போகிறார்கள். அப்படி போகிற போது அவர்கள் எப்படி போனார்கள் என்று கேட்கிறார் திருதராட்டிரர். அதற்கு விதுரர் சொல்கிறார், தருமர் தன்னுடைய முகத்தை ஒரு துணியால் மூடிக்கொண்டு போனார். பாஞ்சாலி தன்னுடைய முடியால் முகத்தை மூடிக்கொண்டு போனாள். பீமன் தன்னுடைய கையை பார்த்து கொண்டே போனான். அர்ஜுனன் மணலை எடுத்து அப்படியே கீழே விட்டு கொண்டே போனான். நகுலன் குனிந்த தலை நிமிராது போனான். சகாதேவன் தன்னுடைய முகம் நிறைய வர்ணங்களை பூசிக்கொண்டு போனான் என்று விதுரர் பதில் சொல்கிறார். திருதராட்டிரருக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படியானால் என்ன அர்த்தம்? இவர்கள் இப்படி செல்ல வேறு ஏதேனும் காரணம் உண்டா என்று கேட்கிறார் திருதராட்டிரர். அதற்கு விதுரர் பதில் சொல்கிறார், தருமர் தன் முகத்தை துணியால் மூடிக்கொண்டு செல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? தான் கௌரவர்களை உற்று பார்த்துவிட்டால் கோபத்தில் அவர்கள் எரிந்தே போய்விடுவார்கள். அதை மறைப்பதற்காக முகத்தில் துணியை போர்த்தி கொண்டு போனார் தர்மர் என்று சொல்கிறார். எதற்காக திரௌபதை முடியை முன்னே விட்டு கொண்டு போனாள் என்றால், எப்பொழுது அந்த இரத்தத்தை எடுத்து கௌரவர்களுடைய இரத்தத்தை எடுத்து பூசுகிறேனோ அப்போதுதான் நான் கூந்தல் முடிப்பேன் என்று சபதத்தோடு போயிருக்கிறாள். பீமன் எதற்காக தன்னுடைய கரங்களை பார்த்து கொண்டு போனான் என்றால், இந்த கரத்தால் தன் எதிரிகளை, குறிப்பாக துரியோதனனை இந்த கரத்தால் அடித்து கொல்ல வேண்டும் என்கின்ற வைராகியத்தில் போயிருக்கிறான். அர்ஜுனன் மணலை எடுத்து கீழே எதற்கு விட்டுக்கொண்டே போனான் என்றால், இந்த மணல் துகள்கள் எப்படி சீறி பாய்கிறதோ கீழே விழுகிறதோ அதுபோல அம்புமலையை நான் பொழிவேன் கௌரவர்கள் மீது என்ற எண்ணத்தில் சென்றிருக்கிறான். நகுலன் குனிந்த தலை நிமிராமல் சென்றதற்கு காரணம், அவன் பேரழகன். எந்த பெண்களுடைய முகத்தையும் பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தால் அவர்களுக்கு காதல் வசப்பட்டு விடுவார்கள் என்பதற்காக குனிந்து கொண்டே சென்றான்.
சகாதேவன் ஏன் தெரியுமா முகம் முழுவதும் வர்ணங்களை பூசிக்கொண்டு போனான்? சகாதேவன் ஒரு ஆகச்சிறந்த ஜோதிடன். வருங்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அவனுடைய முகம் காட்டிவிடும். அதை மற்றவர்கள் பார்த்து உணர்ந்து கொள்வார்கள். அதை தெரியப்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் தன்னுடைய முகம் முழுவதும் வர்ணங்களை பூசிக்கொண்டு போனான் என்று சொன்னார் விதுரர். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய மாபெரும் காப்பியம் ஒரு மனிதனுடைய உளவியல் சிந்தனைகளை எப்படி சொல்லி இருக்கிறது என்பதை இந்த கதை வாயிலாக நாம் அறிய வேண்டும். ஒரு மனிதருடைய நடை, உடை, பாவனை, அங்க அசைவுகள் இவற்றையெல்லாம் வைத்து அவனுடைய குணாதிசயத்தையும் அவர்களையும் நம்மால் உணர முடியும் என்பதற்கு இந்த கதை ஒரு சான்று. இதை உணர்ந்து அறிந்து நாமும் உணர்ந்தால்
எத்தனை துன்பங்கள் வாழ்வில் வந்தாலும் நாம் வெற்றி அடையலாம்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.